நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? பனிரெண்டு ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க, நடக்குமா நடக்காதா சாமி, என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்லது நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது ஒரு ராசின்னு இல்லைங்க, பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக அதட்டலாக உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கலை போய் மாட்டிக்கிட்டாங்க. நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள். அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போது எப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்போனா சேம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாவசு வருடம், அதே போல் பங்குனி மாதம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது. முப்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ளே போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ அதே போல் ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோட நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும்போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்காந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போகிறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போகிறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி முதல்ல துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய பரிகார யாக வேள்வி நடைபெறுகிறது. உங்களுக்கு விருப்பம் இருக்குமே ஆனால் அந்த யாக வேள்வியில் நீங்கள் பங்கு பெறலாம். துலாம் ராசி என்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியால் சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை. துலாம் ராசியை பொறுத்தவரையில அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு அஞ்சாவது வீட்டில் இருந்த சனியால் நிறைய நிறைய பிரச்சனைகளை துலாம் ராசி அன்பர்கள் சந்தித்திருப்பார்கள். எல்லாமே கௌரவ பிரச்சனையா இருக்கும், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளா இருக்கும், சென்டிமெண்டா அல்லது சென்சிபிளான ஒரு ப்ராப்ளமா இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவான ப்ராப்ளமா இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், நீங்கள் பார்த்து வளர்த்து விட்டவங்க, நீங்கள் பார்த்து உதவி பண்ணவங்க எல்லாம் கூட உங்களை பதம் பார்த்துருக்கலாம், அவங்க ஜெயிச்சு நீங்கள் தோத்துருக்கலாம். வாழ்க்கையில், வசதியில், வேலை வாய்ப்பில், தொழிலில், பதவிகளில் இது எங்கே வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சந்திரனுக்கு துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருந்த சனி பகவான், ஆறு பன்னெண்டாக இருந்த ராகு கேது, இந்த கோச்சாரங்கள்லாம் ரொம்ப முக்கியம். ராகு கேது ஆறு பன்னெண்டுல தானே இருக்கு, அதனால துலாம் ராசிக்கு நன்மை தானே அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. அப்ப சனியுடைய சனிக்கு ரெண்டு பன்னெண்டா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை. சார் எனக்கு நல்லதே நடக்க வேணாங்க. துலாம் ராசிக்கு நானே சொல்லுவேன், நல்லதே நடக்க வேணாம். அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தாங்களோ, ஏழ்மையான சூழ்நிலை இருந்தால் கூட நிம்மதியாக இருந்தாங்களா, அந்த நிம்மதியை கொடுத்தா போகிறோம். உண்மைதானே? அது வந்தால் போகிறோம்ல. எனக்கு இந்த புதிய வளர்ச்சியே எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்கள். அப்ப இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில ஆறாம் இடத்துக்கு செல்லக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டிலே அமைந்து, ஒரு பக்கம் ஆறுல சனி, அந்த ஆறுல சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடம், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல. அப்ப இந்த சனி குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். ஏன்னா இந்த துலா ராசியில வந்து அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்ப துலாம் ராசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய, வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப வெற்றி தோல்விகள் அங்கே அமைந்திருக்கும். ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகளே அதிகம். ஏறக்குறைய எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மை நடக்கப் போகுது. எண்பத்தஞ்சு சதவிகிதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மை நடக்கப் போகுது. அப்போ அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், செய் தொழிலாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், வணிகம் சார்ந்து இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், உள்நாட்டு பிரச்சனையாக இருக்கலாம், வெளிநாட்டில் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம். அப்போ எந்த நிலையில் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் துலாம் ராசியாக இருப்பீர்களே ஆனால் நிறைய இழப்பு சாமி, நிறைய இழந்துட்டோம். அதே போல துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. திரும்பவும் நீங்கள் பழைய சூழ்நிலையில் ஒரு எப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிம்மதியான சூழ்நிலையில் இருந்தீங்களோ அந்த நிம்மதி மகிழ்ச்சி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம், ஆரோக்கியம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அதே போல் உள்நாட்டில் எதிரிகளுடைய தொந்தரவுகள், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். தொழில் போட்டிகள், வியாபார போட்டிகள், அரசியல் நெருக்கடிகள், பதவி போட்டிகள், மெயினாக பதவி போட்டிகள், வம்பு வழக்குகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், ஹையர் ஆஃபீஸருடைய ப்ராப்ளம், என்கொயரிகள், சிறை தண்டனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே. ஆனால் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அந்த